தமிழகத்தில் மருத்துவர் பணியிடங்கள் காலியாக இருப்பது உண்மைதான் எனவும், வரும் ஜனவரியில் தேர்வு நடத்தப்பட்டு முடிவு அறிவிக்கப்பட்ட பத்து நாட்களில் அவை அனைத்தும் முழுவதுமாக நிரப்பப்படும் எனவும் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் Ma. Subramanian தெரிவித்துள்ளார்.
மருத்துவர் பணியிடங்கள் காலியாக இருப்பது என்பது உண்மைதான். அந்த காலியாக இருக்கிற பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த அரசு எடுத்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் காலியாக இருக்கிற பணியிடங்களை சேர்த்து அவர்களை பணியில் அமர்த்துவதற்குரிய நடவடிக்கைகளை எம்ஆர்பியின் சார்பில் எடுக்க வேண்டும் என்று மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படுகிற மருத்துவர் பணியாளர் தேர்வு வாரியத்தின் சார்பில் அவர்களை பணியில் அமர்த்துகிற அந்த பணிக்கு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதியோடு அந்த மருத்துவர்கள் நியமனத்திற்கு இன்றைக்கு அழை ஒரு அப்ளிகேஷன்ஸ் இன்வைட் செய்யப்பட்டு இருபத்தி நாலாயிரம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி நாலாயிரம் பேருக்கு ஜனவரி திங்களில் தேதி அறிவித்திருக்கிறோம். ஜனவரி திங்களில் இருபத்தி ஏழாம் தேதி அவர்களுக்கு தேர்வு நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறோம். தேர்வை பொறுத்தவரை இருபத்தி நாலாயிரம் மருத்துவர்கள் ஒரே நேரத்தில் தேர்வு நடத்துவதற்குரிய ஒரு பெரிய அமைப்பு தான் அந்த தேர்வை நடத்த வேண்டும் என்கின்ற வகையில் டாடா கன்சல்டன்சி ஆன்லைன் தேர்வு என்கின்ற வகையில் அந்த தேர்வை நடத்தவிருக்கிறது. தேர்வு இருபத்தி ஏழு என்பதை கூட அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் முன்கூட்டியே ஜனவரி முதல் வாரத்திலேயே அந்த தேர்வு நடத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று டாடா கன்சல்டன் கன்சல்டன்சியோடு நம்முடைய துறையின் செயலாளர் போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு ஒரு நாளில் அதற்கான விஷயம் தெரிந்தவுடனே நிச்சயம் முதல் வாரத்திலேயே அந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள், ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று தற்போது காலியாக இருக்கிற இடங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை காலியாக இருக்க இருக்கிற இடங்கள் ஒரு ஆயிரத்தி இருநூறு, ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்களை நிரப்புவதற்குரிய பணிகள் நடைபெற்று அந்த தேர்வின் தேதியை ஜனவரி இருபத்தி ஏழு என்பதை ஜனவரி முதல் வாரத்திற்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கரூரில் விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்பது தனது வாழ்நாள் கனவு என அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். கரூரில் நடைபெற்ற தொழில் கூட்டமைப்பின் இருநூற்று முப்பது இரண்டாயிரத்து முப்பது விஷன் என்ற கூட்டத்தில் பேசிய அமைச்சர், கரூரில் விரைவில் விமான நிலையத்திற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றார். தொழில் வளர்ச்சி மற்றும் மாவட்டத்தின் முன்னேற்றத்திற்காக கரூரில் விமான நிலையம் அமைய ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் கரூரில் மினி டைடல் பார்க் வர்த்தக மையம் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இது தொடர்பாக முதல்வர் பார்வைக்கு கொண்டு சென்று அதற்கான நிதி பெற்று விரைவில் இடம் தேர்வு செய்து பணிகள் தொடங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.